வணக்கம், நமஸ்கார், welcome back to my channel. என் பேர் உமா. இந்த வீடியோவில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, நீங்கள் ஒரு வாக்கியத்தை வெளிப்படுத்தும் விதத்தை மாற்றும் போது என்ன நடக்கும். அதாவது தமிழ்லையும் சரி ஹிந்திலையும் சரி, நம்ம ஒரு சென்டென்ஸ் பேசுகிறோம் அப்படின்னா நம்ம பேசுகிற டோன் வச்சு அந்த சென்டென்ஸில் இருக்கிற வார்த்தைகள், அந்த வார்த்தைகளில் எந்த வார்த்தை மேலே நம்ம ஸ்ட்ரெஸ் போடுறோம் அப்படிங்கிறத பொறுத்து நம்ம இமோஷன்ஸ் வெளிப்படும். இப்போ ஒரு வேர்ட் மேலே நம்ம ஸ்ட்ரெஸ் போட்டோம் அப்படின்னா அது சாதாரண ஒரு கேள்வியாக இருக்கலாம், அல்லது ஆச்சரியத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கலாம், அல்லது நம்ம கோவத்தை வெளிப்படுத்துகிற மாதிரி கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் இந்த வீடியோவில் சென்டென்சஸ் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பார்த்திங்கன்னா, இது என்ன அல்லது இதெல்லாம் என்ன. இந்த இடத்துல இது ஒரு சாதாரண கேள்வி. ஹிந்தியில் ஏ கியா ஹை அல்லது ஏ சப் கியா ஹை. ஏனா இது, கியா ஹைனா என்ன, ஏ சப் அப்படின்னா இது எல்லாம், சப்னா எல்லாம். இது ஒரு சிம்பிளான கொஸ்டின். இது என்ன, இதெல்லாம் என்ன, ஏ கியா ஹை, ஏ சப் கியா ஹை. அதேவே என்ன இது அப்படின்னு நம்ம என்ன அப்படிங்கிறது மேலே ஒரு ஸ்ட்ரெஸ் போடுறோம். அப்போது கியா ஹை ஏ, ஹிந்தியில் கியா ஹை ஏ, அதே அர்த்தம்தான். ஆனால் ஸ்ட்ரெஸ் கியா மேலே வரும்போது ஒரு கோவத்தில் கேட்குற மாதிரி இருக்குது. கியா ஹை ஏ, என்ன இதெல்லாம், கியா ஹை ஏ சப். ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், என்ன இதெல்லாம் அப்படின்னு ஒரு கோவத்துலேயோ ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன்லேயோ நம்ம கேட்கும்போது கியா ஹை ஏ சப், என்ன நடக்குது, என்ன இதெல்லாம், கியா ஹை ஏ சப். அதே மாதிரி இங்கே என்ன நடக்குது அப்படின்னு நம்ம கேட்குறோம். ஒரு கேள்வி, சிம்பிளான கேள்வி தான் இது. யஹான் கியா ஹோ ரஹா ஹை. யஹான் அப்படின்னா இங்கே, கியா அப்படின்னா என்ன, ஹோ ரஹா ஹைன்னா நடக்குது. யஹான் கியா ஹோ ரஹா ஹை, இது ஒரு சிம்பிள் கொஷின். இந்த கொஷின்வே நம்ம என்னதான் நடக்குது இங்கே அப்படின்னு கேட்கறக்கு கியா ஹோ ரஹா ஹை யஹான் அப்படின்னும் கேட்கலாம், ஹோ கியா ரஹா ஹை யஹான் அப்படின்னும் கேட்கலாம். இப்போது என்ன அப்படிங்கிறதுக்கு கியா, என்னதான் அப்படிங்கிறதுக்கு நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணுறோம். அதனால தான் கியா ஹோ ரஹா ஹை அப்படின்னு நம்ம டோன்லேயே சொல்லுவோம். ஹோனா அப்படின்னா நடக்கிறது, ஹோ ரஹா ஹைனா நடக்கிறது, யஹானா இங்கே. கியா ஹோ ரஹா ஹை யஹான், ஹோ கியா ரஹா ஹை யஹான். அடுத்தது இவன் யார், ஏ கான் ஹை. ஒருத்தரை பார்த்து நம்மளுக்கு அவங்கள தெரியல அப்படின்னா இது யார் அப்படின்னு சிம்பிளாக கேட்குறோம். ஏ கான் ஹை, ஏன்னா இவன், கான் ஹைனா யார். இது யார் இவன், அதாவது இது இவன் யார் என்னை சொல்றக்கு அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம கேட்கும்போது ஏ ஹோதா கான் ஹை, ஏன்னா இவன், ஹோதா கான் ஹைனா இவன் யாரு. தமிழில் நம்ம இவன் யாரு நம்மளை சொல்றக்கு அப்படின்னு கேட்கறக்கு ஹிந்தியில் ஏ ஹோதா கான் ஹை அப்படின்னு நம்ம ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லுவோம். நீ என்ன செய்து கொண்டிருக்கிற, கியா கர் ரஹே ஹோ? இப்போ இது சிம்பிளான ஒரு கொஷின். என்ன பண்ணிட்டு இருக்கிற? கியானா என்ன, கர் ரஹே ஹோனா செஞ்சிட்டு இருக்கிற. நீ என்ன செய்து கொண்டு இருக்கிறாய்? கியா கர் ரஹே ஹோ. அதேவே என்னதான் செஞ்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கறக்கு கர் கியா ரஹே ஹோ. இந்த இடத்துல கர்ணாங்கிறது செய்யறது. இந்த கர் கியா ரஹே ஹோ, அந்த கர்ணா மேலே நம்ம ஸ்ட்ரெஸ் போட்டு சொல்லும்போது அப்படி என்ன நீ செஞ்சிட்டு இருக்கிற, என்னதான் செஞ்சிட்டு இருக்கிற, உனக்கு வேற மற்ற வேலை சொன்னல, இப்போ நீ என்னதான் செஞ்சிட்டு இருக்கிற? கர் கியா ரஹே ஹோ. இந்த ஸ்ட்ரெஸ் கர் மேலே வந்துடுது. கர் கியா ரஹே ஹோ. நீ என்ன சொல்ல விரும்புகிற அப்படின்னு கேட்கறதுக்கு தும் கியா கஹனா சாத்தே ஹோ. இதே சிம்பிளாக கூட நம்ம கேட்கலாம் ஒரு கேள்வியாக. நீ என்ன சொல்ல விரும்புகிற, அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக நீ என்ன சொல்ல விரும்புகிற? தும் கியா கஹனா சாத்தே ஹோ. தும்னா நீ, கியானா என்ன, கஹனா சொல்கிறது, சாத்தே ஹோ விரும்புகிற. தும் கியா கஹனா சாத்தே ஹோ. சிம்பிள் கொஷனாக நம்ம இதை எடுத்துக்கலாம். தும் கியா கஹனா சாத்தே ஹோ. அதேவே நீ என்னதான் சொல்ல விரும்புகிற? தும் கஹனா கியா சாத்தே ஹோ. இந்த இடத்துல தும்னா நீ, கஹனா மறுபடியும் சொல்கிறது தான், கியா சாத்தே ஹோ என்ன விரும்புகிற அப்படிங்கிற அர்த்தம். தும் கஹனா கியா சாத்தே ஹோ. இந்த இடத்துல தும் கஹனா கியா சாத்தே ஹோ அப்படின்னா இந்த இடத்துல கஹனா மேலே ஸ்ட்ரெஸ் போட்டு நீ என்னதான் சொல்லணும்னு நினைக்கிற, என்னதான் சொல்லணும்னு நினைக்கிற, தும் கஹனா கியா சாத்தே ஹோ அப்படின்னு கஹனா மேலே நம்ம ஸ்ட்ரெஸ் போடுறோம். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? தும் முझे समझ ரஹே ஹோ. தும்னா நீ, முझேனா என்னை, சமஜ் ரஹே ஹோ அப்படின்னா என்னை புரிஞ்சிட்டு இருக்கிறியா அப்படின்னு, டு you understand me அப்படின்னு இங்கிலீஷில் கேட்குற மாதிரி தான் அந்த டிரான்ஸ்லேஷன் தான் வரும். நான் சொல்கிறது உனக்கு புரியுதா? தும் முझे சமஜ் ரஹே ஹோ, நான் சொல்கிறது உனக்கு புரியுதா அப்படின்னு கேட்கறதுக்கு தும் முझे சமஜ் ரஹே ஹோ. இது சிம்பிளான ஒரு கேள்வி. இதைவே என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்க அப்படின்னு நம்ம கேட்கணும் அப்படின்னா தும்னே முझे சம்झா கியா ஹை. தும்னே நீ, முझேனா என்னை, சம்झா கியா ஹை அப்படின்னா என்னதான் நீ நினச்சிட்டு இருக்கிற என்னை பற்றி. தும்னே முझे சம்झா கியா, என்னை பார்த்தா முட்டாள்னு தெரியுதா, என்னை பார்த்தா பைத்தியம்னு தெரியுதா, என்னை பற்றி நீ என்னதான் நினச்சிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்கறதுக்கு தும்னே முझे சம்झா கியா ஹை. இந்த சம்झா கியா ஹை அப்படிங்கிறது மேலே ஸ்ட்ரெஸ் போயிடும். தும்னே முझे சம்झா கியா ஹை, சமஜ் ரஹே ஹோங்கிறத விட தும்னே முझे சம்झா கியா ஹை இது ஒரு கேள்வியாக இருந்தாலும் நீ என்னை என்ன முட்டாள் நினச்சிட்டு இருக்கிறியா? தும்னே முझे சம்झா கியா ஹை. நீ அவனிடம் என்ன சொன்ன? தும்னே உஸ்ஸே கியா கஹா. இது நான் ஒரு சாதாரண கேள்வியாக கேட்குறேன். தும்னேனா நீ, உஸ் சே அவனிடம், அவங்கிட்ட, கியா கஹா என்ன சொன்ன.
தும்னே உஸ்ஸே கியா கஹா, நீ அவங்கிட்ட என்ன சொன்ன? தும்னே உஸ்ஸே கியா கஹா. இந்த இடத்துல இது ஒரு சிம்பிளான ஒரு கொஷின் தான். நான் இந்த கொஷனவே நீ அவனிடம் அப்படி என்ன சொன்ன, அவன் அவ்வளோ என் மேலே கோவப்படுறான், அப்படி என்ன அவங்ககிட்ட நீ சொல்லிட்ட? தும்னே உஸ்ஸே ஏசா கியா கஹா. தும்னே நீ, உஸ்ஸே அவனிடம், ஏசா அப்படின்னு இங்கே ஒரு வேர்டை நம்ம இன்க்ளூட் பண்ணியிருக்கிறோம். அப்படி அப்படிங்கிறதுக்கு அப்படி ஏசா, கியா கஹா என்ன சொன்ன, அப்படி என்ன நீ அவன்கிட்ட சொல்லிட்டு அவன் இந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறான், அவன் இந்த மாதிரி நடந்துக்கிறான், என்கிட்ட வந்து கோவப்படுறான் அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு அவனிடம் அப்படி என்ன தான் சொல்லிட்ட? தும்னே உஸ்ஸே ஏசா கியா கஹா அல்லது தும்னே உஸ்ஸே ஏசா கியா கஹ் தியா, ரெண்டுமே கரெக்ட் தான். ஸோ ஸ்ட்ரெஸ் வந்து ஏசா கியா கஹா இது மேலே தான் வரும். தும்னே உஸ்ஸே ஏசா கியா கஹா. கடிதத்தில் என்ன எழுதப்பட்டுள்ளது? சிட்டி மே கியா லிக்கா ஹை. ஒரு லெட்ரு வருது, அதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னு கேட்குறோம். சிட்டி மே, சிட்டினா கடிதம், கியானா என்ன, லிக்னானா எழுதுறது, கியா லிக்கா ஹை என்ன எழுதியிருக்கு, கடிதத்தில் என்ன எழுதியிருக்கு. லெட்ரு வந்திருக்கும் போது சாதாரணமாக ஒரு கேள்வி கேட்குறோம், லெட்ரு என்ன எழுதியிருக்கு? சிட்டி மே கியா லிக்கா ஹை, சிட்டி மே கியா லிக்கா ஹை. அப்படி என்னதான் கடிதத்தில் எழுதப்பட்டுள்ளது? நீ லெட்டரை பார்த்துட்டு ஏதோ ஒரு ரியாக்ஷன் கொடுக்குற, அப்படி என்னதான் எழுதியிருக்குது? அப்போது ஏசா கியா லிக்கா ஹை சிட்டி மே. இந்த ஏசா இல்லாமல் கூட கியா லிக்கா ஹை சிட்டி மே அப்படின்னு கூட கேட்கலாம். அப்படி என்ன எழுதியிருக்கு அப்படின்னு நம்ம அந்த அர்த்தத்தோட கேட்கணும் அப்படின்னா ஏசாங்கிற வேர்டை நம்ம யூஸ் பண்ணிட்டா இன்னும் கொஞ்சம் அப்படி என்னதான் எழுதியிருக்கு அந்த எழுதுறது மேலே அந்த ஸ்ட்ரெஸ் போயிடும். நீ இவ்வளோ ரியாக்ட் பண்ணுறிய அதை பார்த்துட்டு அப்படி என்னதான் எழுதியிருக்கு அந்த லெட்டரில் அப்படின்னு கேட்கறதுக்கு ஏசா கியா லிக்கா ஹை சிட்டி மே, ஏசா கியா லிக்கா ஹை சிட்டி மே அப்படின்னு அந்த ஸ்ட்ரெஸ் மாறிடும் லிக்கா ஹை மேலே. நீ இதை செய்தியா, ஏ தும்னே கியா. இப்போ ஒரு வேலை நடந்திருக்குது, அதை நீ செஞ்சியா அப்படின்னு கேட்குறோம். அது சிம்பிளான ஒரு கொஷன். ஏன்னா இது, தும்னேனா நீ, கியா செய்தியா, ஏ தும்னே கியா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறோம் சாதாரணமாக. இதைவே நீயா இதை செய்த, ஏ தும்னே கியா. இப்போ ஏ தும்னே கியாங்கிறது மாறவே இல்லை கொஞ்சம் கூட. ஏ தும்னே கியா அப்படின்னு நம்ம சாதாரணமாக கேட்டோம். இப்போ நம்ம ஏ தும்னே கியா, இந்த தும் மேலே ஸ்ட்ரெஸ் போடுறோம். ஏ தும்னே கியா, நீயா இதை செஞ்ச அப்படின்னு கேட்கறதுக்கு இந்த தும் மேலே ஸ்ட்ரெஸ் வந்துடும். இப்போ அடுத்தது என்ன இப்படி செய்து விட்டாய், ஏ தும்னே கியா கியா. ஏ இது, தும்னே நீ, கியா கியா என்ன செஞ்சிட்ட, என்ன இப்படி செஞ்சிட்ட, ஏ தும்னே கியா கியா.
இப்போ இந்த இடத்துல தும்னே அப்படிங்கிறது மேலே தான் ஸ்ட்ரெஸ் வருது. ஏ தும்னே கியா கியா அப்படின்னு இது ஒரு ஆச்சரியப்படுற மாதிரி ஒரு கொஷின் தான் இது. ஏ தும்னே கியா கியா, என்ன இப்படி செஞ்சிட்ட அப்படின்னு கேட்கறதுக்கு. என்னால் செய்ய முடியாது, முத்சே நஹி ஹோகா. இப்போது ஏதாவது வேலை சொல்கிறாங்க, நம்ம என்னால் செய்ய முடியாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது சிம்பிளாக சொல்கிறோம், முத்சே நஹி ஹோகா. முத்சேனா என்னால், ஹோனானா நடக்கிறது, நஹி ஹோகா அப்படின்னா நடக்காது, முடியாது அப்படிங்கிறது. முத்சே நஹி ஹோகா அப்படின்னு சிம்பிளாக சொல்கிறோம். இதேவே என்னாலேயே செய்ய முடியாதா, முத்சே நஹி ஹோகா, என்னால் செய்ய முடியாதா. அப்போது நீ வந்து என்கிட்ட உன்னால் முடியாதுன்னு சொல்லிட்ட, என்னால் செய்ய முடியாதா. அப்போ அந்த முஜ் சே அப்படிங்கிற மேலே அந்த வேர்ட் மேலே ஸ்ட்ரெஸ் போயிடுது. முஜ்சே, முஜ்சே நஹி ஹோகா, என்னால் செய்ய முடியாதா, என்னை குறை சொல்லிட்ட அப்படிங்கிற மாதிரி ஆயிரும். முஜ்சே நஹி ஹோகா. இப்போ இந்த சென்டென்ஸ் பாருங்க. அவன் பணத்தை திருடி விட்டான் என்று நான் சொல்லவில்லை. மேனே நஹி கஹா கி உஸ்னே பேசே சுராய். இப்போ இந்த சென்டென்ஸில் மேனே நான், நஹி கஹா அப்படின்னா சொல்லலை, கி அப்படின்னா என்றுங்கிற அர்த்தம். இந்த இடத்துல காக்கே கி இல்லை, இது கி அப்படிங்கிற வேர்டு, என்று அப்படிங்கிற அர்த்தத்தில். உஸ்னேனா அவன், பேசே சுராயே அப்படின்னா பணத்தை திருடினான் என்று, சுரானா திருடுறது. இப்போ நான் இந்த மேனே மேலே ஸ்ட்ரெஸ் போட்டு சொல்கிறேன். மேனே நஹி கஹா கி உஸ்னே பேசே சுராய். இப்போ நான் சொல்லலை அவன் பணத்தை திருடினான்னு. இப்போ இந்த ஸ்ட்ரெஸ் வந்து நான் சொல்ல வேற யாரோ சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிற அர்த்தத்தில் வரும். அதேவே மேனே நஹி கஹா கி உஸ்னே பேசே சுராய், இந்த நஹி கஹா அப்படிங்கிறது மேலே நம்ம ஸ்ட்ரெஸ் போட்டோம் அப்படின்னா நான் சொல்லவே இல்லை. மேனே நஹி கஹா கி உஸ்னே பேசே சுராய், மேனே நஹி கஹா நான் சொல்லலை, கி உஸ்னே பேசே சுராய். அப்போது I never said it, மேனே நஹி கஹா சொல்லலை, அது மேலே தான் ஸ்ட்ரெஸ்ஸு. அதேவே மேனே நஹி கஹா கி உஸ்னே பேசே சுராய், அந்த உஸ்னே மேலே நம்ம ஸ்ட்ரெஸ் போடுறோம்னு வச்சுக்கோங்க. மேனே நஹி கஹா கி உஸ்னே பேசே சுராய் அப்படின்னா நான் சொல்லலை அவன் திருடினான்னு. அப்போ வேறு யாரோ திருடி இருக்கலாம். ஸோ இந்த இடத்துல இந்த உஸ்னே அப்படிங்கிறது மேலே ஸ்ட்ரெஸ் போடும்போது அவன் அப்படிங்கிறத நம்ம ரூல் அவுட் பண்ணிடுறோம், உஸ்னே பேசே சுராய். இதைவே மேனே நஹி கஹா கி உஸ்னே பேசே சுராய் அப்படின்னு பேசே மேலே நம்ம ஸ்ட்ரெஸ் போட்டோம் அப்படின்னா நான் சொல்லலை அவன் பணத்தை திருடுனா அப்படின்னு.
அவன் பணத்தை திருடுனான்னு நான் சொல்ல, அப்போ வேற ஏதாவது திருடி இருக்கலாம் அப்படிங்கிற அர்த்தம் போயிடும் அது. मैंने नहीं कहा कि उसने पैसे चुराए. இப்போ ஒவ்வொரு வேர்ட் மேலேயும் நம்ம ஸ்ட்ரெஸ் டிஃப்ரெண்ட்டாக பார்த்தோம் இந்த சென்டென்ஸில், எப்படி மீனிங் மாறுதோ அப்படிங்கிறதும் பார்த்தோம். இப்போது இதே சென்டென்ஸை நான் எப்போ அவன் பணத்தை திருடுனான்னு சொன்னேன் அப்படின்னு கேட்கறக்கு मैंने कब कहा कि उसने पैसे चुराए. मैंनेனா நான், கப்னா எப்போ, கஹானா சொன்னேன், கப் கஹா எப்போ சொன்னேன், உஸ்னே அவன், पैसे चुराए பணத்தை திருடினான். मैंने कब कहा நான் எப்போ சொன்னேன், உஸ்னே पैसे चुराए அவன் பணத்தை திருடினான், கி அப்படிங்கிறது என்று, அவன் பணத்தை திருடினான் என்று நான் எப்போ சொன்னேன். இந்த இடத்துல இந்த கப்ங்கிற வேர்டு வந்து நான் எப்போ சொன்னேன், அந்த எப்போ அப்படிங்கிறதுக்கு ஒரு கேள்வியாக கேட்கறதுக்காகத்தான் யூஸ் பண்ணிக்கிறோம். मैंने कब कहा कि उसने पैसे चुराए. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் ஏதாவது சென்டென்ஸ் எடுத்து அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், வெவ்வேறு வேர்ட்ஸ் மேலே ஸ்ட்ரெஸ் போட்டு. இது சம்மந்தமான டவுட்ஸ், கொஷின்ஸ், உங்கள் ஃபீட்பேக் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். அது போக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டன் அமுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஹை பாயிண்ட்ஸும் கொடுத்துட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராச்சும் ஹிந்தி தேவைப்பட்டதுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நான் மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங்.